எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும்னு இவளோட ஆத்தாக்காரி நம்மள நல்லா ஏமாத்திட்டா. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோன் போட்டு கேட்போம். சம்மந்தி சொல்லுங்க, திடீர்னு கால் பண்ணிருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? உன் பொண்ண மருமகளா நான் என் வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கேன்ல, அப்புறம் நான் எப்படி நல்லா இருக்க முடியும்? என்ன சொல்றீங்க சம்மந்தி, என்ன ஆச்சு? என்னத்த சொல்றது, வீட்டையே ரெண்டாக்கி வச்சிருக்கா. ஒரு சிலிண்டர் எது ஒரு அடுப்பு எதுன்னு கூட தெரியல. அடுப்பை பத்த வைக்கிறதுக்கு பதிலா சிலிண்டரை பத்த வச்சிருக்கா. எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும்னு எங்களை ஏமாத்தி என்னோட பையனோட தலையிலே கட்டி வச்சிட்டீங்க. இத்தனை வருஷமா உங்க பொண்ணுக்கு நீங்க என்னத்தை சொல்லி கொடுத்து வளர்த்தீங்க? என்னைய மன்னிச்சிருங்க சம்மந்தி, அவளுக்கு ஒன்னும் தெரியாது. எங்க சம்மந்தி அவ என்னுடைய பேச்சை கேட்டு வளர்ந்தா. அவ இப்படி இருக்கிறதுக்கு காரணமே அவங்க அப்பா தான் சம்மந்தி. உங்களுக்கு புரியற மாதிரி சொல்லணும்னா அவ ஒரு டேட் லிட்டில் பிரின்சஸ் சம்மந்தி. ம், மண்ணாங்கட்டி பிரின்சஸ். இப்படி எல்லாரும் சேர்ந்து ஏமாத்தி எங்க தலையில கட்டிட்டீங்கல்ல. எங்களை மன்னிச்சிருங்க சம்மந்தி, நீங்க தான் அவளை உங்க குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தணும். உங்க குடும்பத்துல பொண்ணு எடுத்த பாவத்துக்கு நான் இதையும் பண்ணணுமா? வைங்க, இனிமே நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
இங்கிருந்துதான் மாமியாரின் ஆட்டம் தொடங்குகிறது. அடுத்த நாள் காலை ஐந்து மணி.
பூரி எவ்வளவு நல்லா இருக்கு. ஞம் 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 ஞம். தூக்கத்துல இருக்கும் போது கூட சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. சின்னவளே, அடியே எந்திரி. என் கனவுல கூட என் மாமியார் குரல் கேக்குதே. கேக்குண்டி கேக்கும், எந்திரி. எத்தை நீங்க தானா? சொல்லுங்க தே, இந்த நடுராத்திரியில எழுப்பியிருக்கீங்க. இது உனக்கு நடுராத்திரி அடி, போடி போய் வாச தெளிச்சு கோலம் போடு. நான் உனக்கு எப்படி போடுறதுன்னு சொல்லி தரேன். உனக்கு மாமியார வாக்கப்பட்டதுக்கு எனக்கு இதெல்லாம் தேவைதான். எத்தை நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் சீக்கிரமா வேலையை கத்துக்கிறேன். சரி சரி, போய் வாசலை தெளிச்சு நாலு புள்ளி வச்சு கோலம் போடு ஃபர்ஸ்ட். சரி தேய். அடியே சொல்லுங்க தேய். உன்னை நான் நாலு புள்ளி வச்சு தானே கோலம் போட சொன்னேன். ஆமா தேய், நான் அதான் போட்டிருக்கேன். நீங்க சொன்ன மாதிரி நாலு, அதுக்கு பக்கத்துல ஒரு புள்ளி வச்சிருக்கேன். இதுதான் நாலு புள்ளி கோலம். ஐயோ ஆண்டவா, இவளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? எத்தை நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேனா? ஏன் தே அழுகுறீங்க? தப்பு எதுவுமே உன் மேல இல்லம்மா, எல்லா தப்புமே என் மேலதாம்மா, என் மேலதாம்மா. சின்னவளே, அப்படியே அந்த கோலப்படிய கொஞ்சம் கீழே வச்சுட்டு போய் வீட்டை கூட்டுமா. சரி தேய். இவ ஏதோ தெரிஞ்சுதா பண்றாளா இல்ல தெரியாம தான் பண்றாளா? ஒண்ணுமே புரியலையே. ம் ம் என்னடி பண்ணிட்டு இருக்க? வீட்டை கூட்ட சொன்னா ஏதோ யோசிச்சுட்டு ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்க. அது இல்ல தேய், நீங்க வீட்டை தானே கூட்ட சொன்னீங்க.
ஆமா, தொடப்பத்தை புடிச்சிட்டு ஒரே இடத்துல நின்னுட்டு இருந்தா எப்படி வீட்டை கூட்ட முடியும்? அது இல்ல தேய், நான் வீட்ல இருக்கிற ஜன்னல் எத்தனை இருக்குன்னு கூட்டிட்டேன், கதவு எத்தனை இருக்குன்னு கூட்டிட்டேன். ஆனா வீட்ல இருக்கிற செங்கல் மட்டும் எத்தனை இருக்குன்னு எப்படி கூட்டுறதுன்னு தான் தேய் யோசிச்சுட்டு இருக்கேன். பேசாம ஒட்டு மொத்தமா வீட்டை இடிச்சு செங்கல் எத்தனை இருக்குன்னு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டிடலாமா தேய்? அடி பாவி, தொடப்பத்தை வச்சு வீட்டை கூட்ட சொன்னா நீ வீட்டை இடிக்கிறதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்கியா? சாரி தேய், கூட்டுற வேலையை தான் ஒன்னும் பண்ணல, அட்லீஸ்ட் கழுவுற வேலையாவது ஒழுங்கா பண்ணு. நான் மதியம் சமைக்க சமையல் கட்டுல மீன் வாங்கி வச்சிருக்கேன், அதை போயிட்டு கழுவி மட்டும் கொண்டு வந்து குடு என்கிட்ட. மீனை கழுவுனா மட்டும் போதுமா தேய், சமைக்க வேணாமா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீங்க கழுவுறத ஒழுங்கா பண்ணுங்க, அது போதும். சரி தேய். சத்த இருடி. சொல்லுங்க தேய். உனக்கு மீனெல்லாம் கழுவ தெரியும் தானே? அதெல்லாம் எனக்கு தெரியும் தேய், நான் பாத்துக்கிறேன். சரி சரி, சமையல் ரூம்ல ஒரு பாத்திரத்துல மீன் வாங்கி வச்சிருக்கேன், போய் பாரு போ. எத்தை இந்த மீனை தானே கழுவி வைக்க சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம மீனை வாஷ் பண்றத பார்த்து அத்தை அசந்து போப் போறாங்க. அடியே, உன்னை நான் மீனை சமையல் கட்டுல தானே கழுவ சொன்னேன், இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? எத்தை, ஃபர்ஸ்ட் நான் வாஷிங் மிஷின்ல போட்டு மீனை நல்லா கழுவுனேன், அதுல சுத்தமான மாதிரியே தெரியல தே. அதனால தான் இப்போ நான் துணி துவைக்கிற பிரஷை வச்சு தேய்ச்சிட்டு இருக்கேன் தே. வாஷிங் மிஷின் சரியில்லைன்னு நினைக்கிறேன் தே, ஃபர்ஸ்ட் வாஷிங் மிஷினை மாத்துங்க. அடி பாவி, துணியை ஊற வச்சு துவடினா உப்பு மிளகாத்தூள் போட்டு ஊற வைக்கிறா, மீனை கழுவுடினா வாஷிங் மிஷின்ல போட்டு கழுவுறா. இவளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேனோ தெரியலையே. எத்தே, நீங்க ஒன்னும் ஃபீல் பண்ணாதீங்க. இதுலயும் தேய்ச்ச அழுக்கு போகலனா நம்ம குளிக்கிற சோப்பு போட்டு நான் நல்லா தேய்ச்சி கழுவி கொண்டு வரேன் தேய். இவ உண்மையாலுமே இப்படிதானா, இல்ல நம்ம கிட்ட மட்டும்தான் இப்படியா? எடியை, இனிமே அது ஒண்ணுத்துக்கும் உதவாது, கொண்டுட்டு போய் குப்பையில கொட்டு. சரி தேய். நம்ம வேற அவசரப்பட்டு சின்ன பொண்ணை ஊருக்கு போயிட்டு வான்னு வேற சொல்லிட்டோம். அவ இல்லாதப்பதான் தெரியுது அவளோட அருமை என்னன்னு. ஒரு போனை போட்டு நம்ம திரும்ப வர சொல்லுவோம், இல்லைன்னா நம்ம நிலைமை ரொம்ப மோசமாயிரும்.
என்ன அதிசயமா நம்ம எத்தை ஃபோன் போடுது? ஹலோ எத்தை, சொல்லுங்க தேய், எப்படி இருக்கீங்க?
என்னத்த சொல்றது சின்ன தாயி, என் நிலைமை இங்க ரொம்ப மோசமா இருக்கு. நீ இருக்கும்போது உன் அருமை தெரியல சின்ன தாயி, நீ இல்லாத போது தான் தெரியுது. நீ எப்போ கிளம்பி வர, கொஞ்சம் சீக்கிரம் வாயேன்.
நம்ம எத்தை பேசுறத பார்த்தா அவ செம்மத்தையா வச்சு செஞ்சிருக்கா போலயே. இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் தெரிஞ்சுதான் நான் எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டேன். ஹலோ எத்தை, லைன்ல இருக்கீங்களா? நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க தேய், நான் உங்களுக்காகவே நாளைக்கு காலையிலேயே சீக்கிரமா வந்துடுறேன் தேய்.
சரி சின்ன பொண்ணு, நாளைக்கு காலையில சீக்கிரமா வந்துரு, நான் போனை வைக்கிறேன். இப்பதான் என் மனசுல இருக்கிற பாரம் எல்லாமே குறைஞ்சிருக்கு.
எத்தையே நம்மள ஃபோன் பண்ணி அங்க வர சொல்லியிருக்காங்கன்னா அங்க ஏதோ பெருசா நடந்திருக்கு. நாளைக்கு நம்ம அங்க போகும்போது சீனை போட்டுக்கிட்டு போகணும். சீனா சீனா நானா நானா.
அடுத்த நாள் காலை ஆறு மணி.
நம்ம ஒண்ணு சொன்னா அவ ஏதாவது ஒண்ணு பண்ணுவா. இதுக்கு நம்மளே கோலம் போட்டு போயிடலாம்.
அடடே, நம்ம எத்தைய வாசல்ல இருந்து கோலம் போடுறது, நம்ம எத்தை கோலம் போடுறத பார்த்தா மனசுக்கு குளு குளுன்னு இருக்கே. எத்தை, உங்களுக்காத்தே இப்படி ஒரு நிலைமை.
சின்ன பொண்ணு வந்துட்டியாமா? நீ போனதுக்கு அப்புறம் தான் உன் அருமை என்னன்னு எனக்கு புரியுது.
எத்தை, இனிமே நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் தான் வந்துட்டேன்ல, நான் எல்லாம் பாத்துக்கிறேன்.
உன் அருமை தெரியாம நான் எதேதோ தப்பா பேசியிருக்கமா, அதெல்லாம் எதுவுமே மனசுல வச்சுக்காத சின்ன பொண்ணு.
எத்தை, அதெல்லாம் நான் எதுவும் நினைக்கல தே. பேசுறதெல்லாம் பேசிட்டு சொல்றத பாரு, இதுல கண்ணு தண்ணி வேற தார தாரையா ஊத்துது.
சரி சின்ன பொண்ணு, அது என்ன கண்ணுக்கு ஒரு கண்ணாடி போட்டிருக்கா?
அதுவா தே, வெயில் ரொம்ப பளிச்சுன்னு அடிக்குதுன்னு என்னால சந்தோஷம் தாங்க முடியலன்னு சும்மா ஒரு கண்ணாடி போட்டேன் தே.
வெயிலா? சந்தோஷமா? என்ன சொல்ற? காலையில ஆறு மணிக்கு எப்படி வெயில் அடிக்கும்?
சரி, இதெல்லாம் விடுங்க தே, வாங்க நம்ம உள்ள போவோம்.
சின்ன பொண்ணு ஏதா சாப்பிட்றியா?
எத்தே, காப்பி தண்ணி இருந்தா நல்லா இருக்கும் தே.
சரி சரி, நீ உட்காரு, நான் எடுத்துட்டு வரேன்.
நான் கண்டது கனவா இல்ல நினைவா? ஆஹா, ஒரு பாட்டு பண்ணும் போல இருக்கே. மாமதுர அன்ன கொடி வாமதினி அண்ணே ரெடி மருத மச்சம் அன்ன கொடி வாமதினி நல்லா குத்து அடி.
எக்கோய், என்ன கோய் கூலிங் கிளாஸும் பாட்டும் பலமா இருக்கு.
அடியே, என்ன பண்ணி வச்சிருக்க? எத்த வேற என்னைய ரெண்டே நாளையில போன் போட்டு வர சொல்லிட்டாங்க.
எக்கோ, என்னால ஒண்ணுமே பண்ணலக்கா. எத்த என்ன சொன்னாங்களோ அது மட்டும்தான்க்கா பண்ணேன்.
அப்படியா? ஓன் தொல்லை தாங்க முடியலதான் என்னைய வர சொன்னாங்க.
எக்கோய், அவங்க தான் சொன்னாங்க நாலு புள்ளி கோலம் போடணும்னு. நான் நாலு போட்டு பக்கத்துல ஒரு புள்ளி வச்சேன்.
அடி பாவி.
அப்புறம் மீனை கழுவ சொன்னாங்க, நான் வாஷிங் மிஷின்ல போட்டு கழுவுனேன். அப்புறம் துணியை ஊற வைக்க சொன்னாங்க, நான் உப்பு மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சேன்.
என்னடி உனக்கு உண்மையாலுமே ஒரு வேலை கூட தெரியாதா? ஐயோ, எங்க அத்தை எப்படிதான் இந்த ஒரு நாள் இருந்தாங்களோ தெரியலையே.
எனக்கு எல்லாமே தெரியும்க்கா. முத்துமாரி, இங்க நின்று என்னடி கே கேக்கன்னு சிரிச்சிட்டு இருக்க? உள்ள போடி. சரி தேய். இந்த சின்ன பொண்ணு, நீ அங்கிருந்து வந்ததுல களைப்பா இருப்ப, செத்த காப்பி குடி. நீ ஏன் பார்த்தல சின்ன பொண்ணு, அவகிட்ட எது சொன்னாலும் எஸ்கு புஸ்கா தான் செய்யறா. அவளுக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியறதில்ல. கடைசியா ஆனா சரி தேய் சரி தேய் சொல்றதுக்கு மட்டும் நல்லா கத்து வச்சிருக்கா.
இப்பதானே அவ கல்யாணம் ஆகி வந்திருக்கா, போக போக அவ எல்லாமே கத்துப்பாத்தே. நீங்க போய் கோலம் போடுங்க.
நீ சொல்றதும் சரிதான் சின்ன பொண்ணு.
இவ்வளோ நாளா நமக்கு ஏன் இதெல்லாம் தோணாம இருந்திருக்கு? எந்த வேலை சொன்னாலுமே அவ சொதப்புறாளே. பேசாம நம்மளும் நாளையில இருந்து எத்த என்ன வேணும் சொன்னாலும் சொதப்பலாம். எத்த என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். நம்ம மட்டும் ஏன் இந்த வீட்டுக்காக மாங்கு மாங்குன்னு வேலை செய்யணும்? ரெண்டு பேத்துக்கும் இடையில அத்தை மாட்டிக்கிட்டு படாத பாடுபட போறாங்க.
இனிமேல் பெரிய மருமகளின் ஆட்டமும் ஆரம்பிக்க போகிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்க. உங்க வீட்லயும் இந்த மாதிரி நடந்திருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.